ஜாழ்ப்பாண மாநகர சபையின் இருபத்தி மூன்றாம் தேதிய குழு கூட்டம் தெரிவதற்காக தொடங்கப்பட்ட கூட்டத்தின் தொடர்ச்சியாக குழு கூட்டங்களை தெரிவு செய்வதற்கான ஒரு விசேட கூட்டம் இன்று யாழ்ப்பாண மாநகர சபை மேயர் தலைமையிலே யாழ்ப்பாண மாநகர சபையில் இடம்பெற்றிருந்தது இந்த நிகழ்விலே நாங்கள் அன்றைய போல் அல்லாமல் சுமுகமான முறையிலே குழுக்களை தெரிவு செய்வதற்காக எங்களது சகல ஒத்துழைப்புகளையும் வழங்கியிருந்தோம் ஆனாலும் அந்த குழு கூட்டம் முடிந்த பின்பு உறுப்பினர்கள் பலரும் நான் அல்ல பலரும் பல கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் எழுந்து தமது கருத்துக்களை தெரிவிப்பதற்காக சந்தர்ப்பங்களை கேட்ட பொழுது எதை வேண்டுமானாலும் எழுத்திலே கொடுங்கோ அடுத்த கூட்டத்தில் பார்க்கலாம் இந்த கூட்டத்தில் ஒன்றும் செய்யலாது என்று சொல்லி தான் தன் இடத்தை விட்டு போகின பொழுது நாங்கள் அவக கேரோ செய்து மறைத்திருந்தேன் சபையின் நடுவிலே அமர்ந்து நான் மறைத்திருந்தேன் தயவு செய்து எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாருங்கள் ஆனால் எந்த ஒரு முதல்வரும் செய்யாத ஒரு பிரச்சனையை அவர்கள் செய்திருக்கிறார்கள் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது நாங்கள் மக்களாலே தெரிவு செய்யப்பட்டு வந்தவர்கள் வட்டாரத்திலே வெற்றி பெற்று வந்தவர்கள் நான் மீண்டும் அதே வட்டாரத்தை வெவ்வேறு சின்னங்களிலே வெற்றி பெற்று வந்தவர் எனது பிரச்சனையை எனது மக்களின் பிரச்சனையை நான் கதைக்கிறேன்னு சொன்னால் தெருவிலேருந்து கதைக்க முடியாது தெருவிலேருந்து கத்த முடியாது சகை கூட்டத்திலாம் கதைக்க முடியும் அதற்குரிய சந்தர்ப்பங்களை வளர்க்காமல் இவ்வாறான முறையிலே வளமைக்கு மாறாக எந்த ஒரு நான் மூன்று இரு முதல்வர்களோடு இவாவோட மூன்றாவது முதல்வரோடு பணியாற்றி கொண்டிருக்கிறேன் இந்த முறை மாதிரி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் எந்த ஒரு முதல்வரும் நடந்த நடந்து கொண்டது இல்லை இன்றைக்கு நடந்து கொண்ட விதமானது எமக்கு மிக மன ஒரு ஏமாற்றத்தையும் அளிக்கிறது இவ்வாறான முறையிலே சபையை கொண்டு நடத்துவாராக இருந்தால் இந்த சபை கடைசி வரைக்கும் ஒரு பெரும்பான்மை சபையை நடத்துவதை போல நடத்த பார்க்கிறார்கள் பெரும்பான்மை இல்லாத ஒரு தொங்குபுறை சபை என்பதை எவ்வளவு அந்த எள்ளளவேனும் எள்ளின் முனியனவேலும் கிஞ்சித்தேன்னு நினைக்காமல் பெரும்பான்மை சபையை நடத்துவதை போல நடத்துவதற்கு முடியாது ஏனென்று சொன்னால் முப்பத்தி இருபத்தி மூன்று பேர் இருக்க வேண்டிய இடத்துல பதிமூன்று பேர் இருக்கிறார்கள் எப்பொழுதும் இபிடிபி அந்த பண்டிகை இருக்கிற குட்டி திரிகிற மாதிரி தனக்கு எந்த நேரமும் சப்போர்ட் பண்ண முடியும் நினைவிலே இருந்து கொண்டு எப்பொழுதும் தான் பெரும்பான்மையினுடன் திரிவேன் செய்யலாம்னு சொல்லி நடத்த பார்க்கறது நல்லதாக இல்லை அந்த சபையின் மாண்பை மதித்து நாங்கள் இன்றைக்கு ஓ அந்த குழப்பத்தை விளைவிக்காமல் இருந்திருக்கிறோம் எங்களது ஜனநாயக உரிமையை வெளிப்படுத்த கேட்டு செய்திருந்தோமானாலும் சபையின் ஒரு மாண்பை மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் என்ற ஒரு மதிப்பை மதிப்பெற்று நாங்கள் செய்திருக்கிறோம் அப்படி இல்லாமல் அவர்கள் கேட்குறார்கள் ஏனைய விடயங்களை பற்றி குறிப்பிடும்படி எந்த ஆக்டிலே இருக்குது மாநகர சபையின் ஆக்டில் இருக்க என்று கேட்குறார்கள் ஏ இதே முதல்வரமாக கீழே இருக்கும்போது எந்த ஆக்டின்படி ஏனைய விதயங்களை கதைத்தார் என்பதை நான் அவாவிடமிருந்து இந்த ஊடகங்கள் வாயிலாகவும் அறிய விரும்புகிறேன் நான் நேரையும் கேட்டிருக்கிறேன் கீழே இருக்கும்போது ஒரு கதை கதலைக்கு போனது ஒரு கதை என்று சொல்லி இது உறுப்பினர்களும் இருக்கிறார்கள் அவர்களுக்கும் தெரிந்திருக்கும் எங்களுடைய காங்கிரஸ் உறுப்பினர்கள் சகலருக்கும் முன்னாலே நடந்த சம்பவம் ஆக கீழே இருந்த ஒரு கதை மேலே இருந்த ஒரு கதை என்பதை தயவு செய்து விடுத்துவிட்டு சபை உறுப்பினர்கள் என்ற ஜனநாயக கோரிக்கைக்கு மதிப்பளிக்குமாறு ஊடகங்கள் வாயிலாக நான் கோரிக்கை விடுக்கின்றேன் வணக்கம் நான் தேசிய மக்கள் சக்தியில வேட்பாளராக இருந்து பதினாட்டத்தில் தெரிவு நான் சண்முகநாதன் பிரதிவன் இன்று நடைபெற்ற கூட்டத்தின் அடிப்படையில் இது எந்த ஒரு உறுப்பினர்ட பேச்சையும் கேட்கப்படாமல் மேயர் அவர்கள் தன்னிச்சையாக தன் முடிவை எடுத்து கூட்டம் முடிந்தது என்று சென்று விட்டார் சில உறுப்பினர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் எல்லோரும் மக்கள் பிரச்சனையைத்தான் கதைக்க இந்த சபையில் ஒன்று கூடுவார் ஒன்று கூடுவது வளமை ஆனால் இந்த கூட்டத்தில் எதுவித மக்கள் பிரச்சனையையும் பேச முடியாமல் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்திய விதமாக மேயர் அவர்கள் சென்று விட்டார் இந்த மாநகர சபை உறுப்பினர்கள்லாத வழி ஆளுரால் நடத்துகிற மாதிரி தான் அந்த சபை இடம்பெறுகின்றது உறுப்பினர் இல்லாத ஒருவர் மேலே மேலே வெளியிலிருந்து இயக்குவது போல் இந்த இந்த கூட்டங்கள் இயக்கப்படுவதாக நாங்கள் சந்தேகிக்கின்றோம் இது மக்கள் தொடர்பான ஒரு சபை எனவே இந்த சபையை நீண்டகாலமாக தொடர வேண்டுமா இருந்தால் அவர்கள் தன்னிச்சையாக முடிவு எடுக்காமல் பொது பொது நலன் பொது மக்களின் நோக்கோடு இந்த சபையை நடத்தி சென்றால் மேலதிகமாக இந்த சபையை தொடரலாம் இல்லாவிட்டால் இந்த சபையை கலைக்க வேண்டித்தான் ஏற்படும் எனவே மேயர் அவர்கள் தன்னிச்சையாக முடிவை எடுக்காமல் பொதுநலன் சார்ந்து பொதுவாக முடிவு எடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்பது தேசிய மக்கள் சக்தி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்ளும் அனைவருக்கும் வணக்கம் நான் ஜால்மான அரசை இந்த வருஷம் தான் புதிதாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் என்ற சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரு வெற்றி வேட்பாளர் மாநகர சபையின் நடைமுறைகள் எனக்கு புதிது ஆனாலும் இந்த மாநகர சபையில் இன்றைக்கு ஒரு அமர்வு நடந்திருக்கிறது இது வந்து கடந்த அமர்வின்ற தொடர்ச்சியாக நடைபெற்ற அமர்வு ஏறக்குறைய ஒரு முப்பது நிமிடங்களுக்கு குறைவாகத்தான் இந்த அமர்வு நடைபெற்றிருக்கின்றது குழுக்களின் தெரிவு தொடர்பாக அங்கே ஏற்கனவே திட்டமிட்டபடி அந்த சுகாதார குழுவுக்கு கடந்த வாரம் நடைபெற்ற கூட்டத்திலே யாரை நியமிப்பது என்பதில் பெரிய சர்ச்சைகள் இருந்தது ஆனால் இன்றைய தினம் வந்தவுடனே எங்களோட மேயர் அம்மாவர்கள் அந்த குழுவில் இருந்த அங்கத்தவர்களின் விவரத்தை வாசித்தார்கள் முன்னே இருந்தவர்கள் இருவர் டக்கண்டு அதனை ஏற்றுக்கொண்டார்கள் அவ்வாறு ஏனைய குழுக்களும் மழமல என தெரிவு செய்யப்பட்டது அதற்கு பின்பாக இங்கே முதல் கூறியது போல எமது அங்கத்தவர்கள் இந்த மாநகர சபையின்ற கடந்த கூட்டத்தின் சில ஏற்பாடுகள் சட்டத்துக்கு சட்ட ஏற்பாடு உடையதா என்பது பற்றிய சந்தேகங்களை கேட்பதற்கும் வேறு சில கருத்துக்களை முன்மொழிவதற்கும் ஒரு சந்தர்ப்பம் வழங்குமாறு கேட்டிருந்தார் குறிப்பாக கௌரவ உறுப்பினர் தர்சானந்த் அவர்கள் நேரடியாகவே மாநகர முதல்வர் அவர்கள் இந்த சபையை மூடுகின்ற போது சபைக்கு முன்பாக வந்து தனக்கான அந்த வாய்ப்பினை வழங்குமாறு கேட்டிருந்தார் அவருக்கு குறுக்கே அவர் அமர்ந்திருந்து ஒரு சிறிய போராட்டம் மாதிரி அதனை விழித்திருந்த போதும் அதனை எதனையுமே கருத்தில் கொள்ளாது கௌரவ முதல்வர் அவர்கள் தானாகவே தான் எடுத்த சற்றும் பின்வாங்காமல் அவ்வாறே எழும்பி நகர்ந்திருக்கின்றார் உண்மையில் இது வந்து ஏற்கனவே திட்டமிட்டபடி இந்த செயற்பாடுகள் நடைபெறுவது போலாகவும் கௌரவ உறுப்பினர்களின் கருத்துக்கள் அங்கே சொல்வதற்கான வாய்ப்புகள் தொடர்ச்சியாக வழங்கப்படுவது மறுக்கப்பட்டிருப்பதையும் நாம் உணர முடிகின்றது அதே போல் கடந்த கூட்டத்திலே மூன்று பேர் நியமனத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறதுக்கு நாங்கள் மாநகர சபையில் அனுமதி வழங்கியிருந்தோம் அந்த விஷயம் கூட ஒரு நிகழ்ச்சி நேரல்ல விராத விஷயம் அது தொடர்பான கருத்துக்களையும் இன்றைய அமர்வில் எங்கள கட்சி சார்ந்த உறுப்பினர்கள் கேள்விக்குட்படுத்த இருந்தார்கள் யாரை போட்டிருக்கிறீங்க அது சட்ட ஏற்பாடு உடையதா என்ற விஷயங்களை கே இன்றைய தினம் கேட்பதற்கு திட்டமிட்டிருந்தோம் அதற்கும் எங்களுக்கு ஒரு சரியான சந்தர்ப்பம் வழங்கப்படாமை மனவருத்தத்தை தருகின்றது தொடர்ச்சியாக மாநகர சபை ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானே அனைத்து கௌரவ உறுப்பினர்களையும் அவர்கள் மதித்து நடக்கின்ற மாண்பினை வளர்த்து கொள்வதே சிறப்பானதாக அமையும் என நான் கருதுகின்றேன் அதை குற்றச்சாட்டுக்கு நான் உங்களோட பதில் சொல்றேன் என்றால் இந்த கூட்டம் இன்றைக்கு நடந்த கூட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மாதாந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றது அந்த பொதுக்கூட்டத்தில் உள்ள அஜெண்டாவின்படி சகல நிக நிகழ்ச்சி நிரல் உள்ளபடி தொடர்ந்து சகல குழுக்களும் தெரிவு செய்யப்பட்டு சகல குழுக்களும் என்றால் நிலையியல் குழுக்கள் தெரிவின் போதுதான் சில குழப்பங்கள் ஏற்பட்டது மீது அனைத்து நிகழ்வுகளும் சரியான முறையில் அங்கு நடாத்தப்பட்டது அந்த அந்த அதன் அடிப்படையில் நிலையியல் குழுக்கள் தெரிவில் எங்கண்ட குழுக்களில் முக்கியமாக மூன்று குழு இருக்குது நிதிக்குழு மராமத்துக்குழு சுகாதார குழு அந்த சுகாதார குழு தெரிவில் சில குழப்பங்கள் ஏற்பட்டதால் என்னென்று சொல்லி சொன்னால் நாங்கள் அந்த எல்லாரையும் இதுக்கு உள்வாங்கினால் ஏன்டா இப்போ கூடிய ஆசனங்கள் உள்ள கட்சியை தேசிய மக்கள் சக்தி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றது இலங்கை தமிழர்ஸ் கட்சி அப்படியானவர்களையும் மூன்று கட்சியிலையும் ஒவ்வொருவரையும் உள்வாங்கி ஏனைய கட்சிகளையும் நாங்கள் அந்த குழுக்களோடு இணைத்து கொண்ட நாங்கள் ஒரு குழுவில் ஆறு ஆறு பேர் கொண்ட குழு ஆனால் சுகாதார குழு தேர்வின் போது சில குழப்பங்கள் ஏற்பட்டதால் நான் என்ன செய்தேன் என்று சொன்னால் முதல்வராகிய நான் இந்த குழுவை இன்றைய தினம் அதை ஒத்தி வைத்தேன் அனைத்து நிகழ்வுகளும் அன்றைய தினம் நிறைவு செய்யப்பட்டது இன்று மட்டும் கூப்பிட்ட அவையிலே அழைக்கப்பட்ட இந்த கூட்டத்தின் சாராம்சம் என்னென்றால் இந்த கூட்டமானது மறியாழ் மாநகர சபையின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறு இருபத்தி மூணாம் தேதி நடைபெற்ற மாதாந்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டதுதான் இன்று எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறு ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை முற்பகல் ஒன்பது முப்பது மணிக்கு சபா மண்டபத்தில் கௌரவ முதல்வர் திருமதி மதிவேதி விவேகானந்தராஜா அவர்களின் தலைமையில் நடைபெற உள்ளது இக்கூட்டத்துக்கு தாங்கள் தாங்கள் தவறாத சமூக அமைக்கும்படி தாயுடன் கேட்டுக்கொள்கிறேன் இதுதான் இன்றையான் சாராம்சம் இதன்படி நான் இன்றைக்கு நிலைய குழுக்களின் மிகுதியை தெரிஞ்சு அதை சோமமான முடையில் முடிச்சுட்டேன் முடிஞ்ச நான் முதல்வர் அந்த இருக்கையை விட்டு எலும்பிட்டேன் எலும்பினது பிறகு நாங்கள் ஏனைய விட எங்கள் கதைக்கணுமெண்டா ஏனிய எப்படி எங்கள் நான் இன்றைக்கு இந்த அஜெண்டாவில் குறிப்பிடவும் இல்லை அதோடு ஏனைய விட எங்கள் அடுத்த மாதம் அந்த கூட்டத்தில் கதைக்கலாம் முதல்வர் அந்த இருக்கையை விட்டு எலும்பினது பிறகு நாங்கள் கதைக்கு ஒன்றுமெண்டு குறுக்க போந்து எங்கட்ட கோரிக்கை களங்காத